ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெயிட் லாஸ்க்காக நிறைய பேர் எதனா சொல்லுங்க டிப்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நான் வந்து கருப்பு கொள்ளு எடுத்திருக்கேன். இந்த கருப்பு கொள்ளில் தோசை ஊற்ற போகிறேன். அது எப்படி ஊற்றுறது, அந்த அளவு எப்படி எல்லாம் ஊற வைக்கிறதுன்னு சொல்கிறேன் நான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாம் ஒரு கப்பில் ஒரு கப்பு நிறைய கருப்பு கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற வச்சிடலாம். ஒரு கப்பு கருப்பு கொள்ளு அப்படின்னா ஒரு கப்பு அரிசி போடணும். அந்த அரிசிக்கு பதில் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், அரை கப்பு பச்சரிசியும் அரை கப்பு காட்டியான அரிசியும் எடுத்துருக்கிறேன். இந்த காட்டியான அரிசி வந்து தனியாக ஊற வைக்கணும். அதோடு சேர்த்து ஊற வச்சோம்னா அது கொஞ்சம் வழவழப்பாக இருக்கும். அது தனியாக ஊற வச்சு அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊறணும். அதே மாதிரி இது பாருங்கள், ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்து, முழு உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் இதிலே போட்டுடலாம். அரிசி அரை கப்பு அதில் போட்டேன், மீதி அரை கப்பு இதில் இருக்குது பாருங்கள், அதுவும் இதிலே போட்டுடலாம். அப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். இது தனித்தனியாக ஊற வச்சிடலாம். நம்ம நல்லா ரெண்டு வாட்டி கழுவிட்டு ஊற வைக்கணும். நல்லா கழுவிட்டு தூசெல்லாம் போக கழுவிட்டு ஊற வச்சு மூடி வச்சிடணும். இப்போ தண்ணி நல்லா இந்த அளவுக்கு ஊற்றி ஊற வச்சிடணும். குறைஞ்சபட்சம் ஆறு மணி நேரம் இல்லைன்னா எட்டு மணி நேரம் ஊறினா தான் இந்த அரிசிலாம் ஊறும். இந்த காட்டியான அரிசிலாம் எட்டு மணி நேரம் ஊறினா தான் நல்லா ஊறும். அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நம்ம அந்த அளவுக்கு நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அரைக்கும் போது பார்க்கலாம்.
இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஊறினப்புறம் இப்போ கிரைண்டரில் போட்டுக்கலாம். நான் அதோடு சேர்த்து ஊற வச்சுருந்த பச்சரிசி கூட பாருங்கள், இந்த கலர்லாம் பட்டு கலரே மாறிடுச்சு. நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். அந்த காட்டியான அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் அதிலே போட்டு நல்லா நல்லா தனியாக கழுவிட்டதால் அந்த வழவழப்புலாம் போயிடுச்சு, நல்லா இருந்தது. கிரைண்டரில் போட்டு அரைச்சோம்னா மாவு வந்து நல்லாயிருக்கும். மிக்சியை விட கிரைண்டரில் பாருங்கள், போட்டால் மாவே கொஞ்சம் நிறையா ஆயிடுச்சு. இன்னும் நல்லா மசியணும். அதை பாருங்கள், ஃபுல்லுமே ஆயிடுச்சு. அந்த கொள்ளு வந்து நல்லா பொத பொத பொதன்னு நிறைய வந்துடும். உளுந்து மாதிரி கொள்ளு அரைச்சோம்னா நிறைய இதுவாகிடும். அதுலேயே உப்பு போட்டு கழட்டி மூடி வச்சிடலாம். பாருங்கள், உப்பு போட்டுட்டு எடுத்து வச்சுட்டா ம ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் கழித்து பார்த்தாலே புளிச்சிட்டு இருக்கும் இந்த மாதிரி. இதை பாருங்கள், நான் வந்து தோசைக்குன்னு ஊற வச்சேன். என்னால் தோசையே பண்ண முடியல, இட்லியே பண்ணிட்டேன். அவ்வளோ ப்ளஃபியாக இருந்துச்சு மாவு, நல்லா புசு புசுன்னு இருந்ததால் இட்லியே வச்சுட்டேன் நான், தோசை ஊற்றலை நான். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிரைண்டரில் போட்டதால் மாவு நிறைய ஆயிடுச்சு. இட்லி வச்சு நல்லா வந்தது, சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப சாஃப்டாக இருந்தது இட்லி.